கருங்கற்களால் இவ்வளவு பெரிய கோயிலை எழுப்புவது என்பது சாதாரண விஷயம் இல்லை. நாங்கள் 2-3 தடவை வந்து பார்த்துருக்கோம். இது எவ்வளோ நாளையில் முடியும்னு கேட்டோம். நீங்கள் சொல்கிற நாளையில் முடிச்சு தரோம்னாங்க. அதுபோல் பார்த்து ஓரிரு மாதத்தில் இந்த வேலை முடிஞ்ச மாதிரி எங்களுக்கு தெரியுது. கிராமத்தில் எல்லோரும் ஒரு படித்தவர்களாக, எல்லோரும் கல்வியாளராக இருக்கிறாங்க. போத்தம்பட்டி கிராமத்தில் எல்லோரும் கல்வியாளர்களாக இருக்கிறார்கள். நாங்கள் அந்த லிஸ்ட்டை எடுத்து பார்த்தோம், நிதி கொடுத்த லிஸ்ட் எடுத்து பார்த்தோம். ஒவ்வொருத்தரும் விரும்பி 1 லட்சம் 2 லட்சம். உண்மையிலே ஒரு எந்த கிராமத்திலையும் இந்த மாதிரி இந்த செயல் வந்து எந்த கிராமத்திலும் இல்லை. 1000 2000 கொடுக்கறதுக்கே அழுவாங்க. நாங்கள் வந்து இந்த கோயிலில் உட்காந்து அந்த அத்தனை எல்லாம் இந்த கோயில் நிர்வாகி எல்லாரும் எங்களை அணுகி இங்கே வர சொல்லி அந்த இதெல்லாம் காமிச்சாங்க, அந்த வரவு செலவெல்லாம் காமிச்சாங்க. அதை பார்க்கும்போது நாங்கள் பிரமிச்சு போனோம். ஒரு சின்ன கிராமம், இந்த கிராமத்தில் இவ்வளோ கல்வியாளர்கள் இருக்காங்க. எல்லாரும் படிச்சுட்டு அங்கங்கே வேலை, பேங்க்ல வேலை பார்க்குறாங்க, கவர்மெண்ட்ல வேலை பார்க்குறாங்க. இந்த ஐயாவெல்லாம் கர்நாடகாவிலேருந்து வந்திருக்கின்றாரு. உண்மையிலே இது இந்த சீலக்காரியம்மனுடைய அருள் இருக்க போய் தான் இந்த இவ்வளோ பெரிய நிகழ்ச்சி நடந்திருக்கு. எனவே பெரியோர்களே, தாய்மார்களே, என்னை அணுகி இந்த தரைத்தளம் கூட சொன்னாங்க. நான் வந்து இந்த கோயிலில் வந்து சட்டமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து போட முடியாது. ஏன்னா இந்த கோயில்களுக்கெல்லாம் போடக்கூடாதுன்னு சொல்லி ஜீவோ கலெக்டர் உத்தரவு போட்டிருக்காங்க. அதனால் எங்கள் பங்கு தரோம், நீங்களும் ஒரு பங்கு கொடுங்க, இந்த வேலையை முடிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. கிட்டத்தட்ட ஒரு வார காலமாக இரவு பகலாக இங்கே வந்து இந்த வேலையை முடிச்சு இந்த kumbhabhishekam நடக்கிறதுக்கு நாங்கள் அத்தனை உதவிகளை செஞ்சுருக்கோம். ஆனால் இந்த விழாக்குழுவினர்களுக்கு எவ்வளவு பாராட்டினாலும் தகாது. ஏன் சொல்றேன்னா, ஒரு குறுகிய காலத்தில் பூரா கற்களுக்கெல்லாம் அந்த karuppasamy சிலையெல்லாம் ஒரே கல்லில் செதுக்கப்பட்ட சிலை, இவ்வளோ பெரிய சிலை வந்து நான் எங்கேயும் பார்க்கல. அந்த அளவுக்கு உருவாக்கி தந்திருக்கார்கள். அதே போல் மேலே அந்த கற்பக்கிரகத்துக்கு மேலே இருக்கிற அந்த பிரம்மக்கல், உச்சியில் இருக்க அந்த பிரம்மக்கல் வந்து ஒரே கல்லில் செதுக்கி வச்சிருக்காங்க. அது வந்து ஒரே ஒரு பிரமிப்பு ஊட்டக்கூடியது. இந்த மாதிரி செயல்பாடு வந்து நான் எங்கேயும் பார்க்கல. ஏன்னா அடிக்கடி வந்து பார்த்ததுனால அதை ஒன்றா நாங்கள் பார்க்கக்கூடிய சூழ்நிலை வந்துச்சு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில இந்த கோயிலை உருவாக்கி இந்த இடத்துல நமக்கு கருப்பசாமியும் சீலக்காரியும் உருவாக்கி கொடுத்திருக்கிறார் என்றால் இந்த இடத்தில் தெய்வம் குடிகொண்டுள்ளது. தெய்வம் குடிகொண்டதுனால தான் இவ்வளவு சீக்கிரமா இந்த பணிகளை செய்ய முடிஞ்சது.
எனவே அந்த karuppasamy அருளும் நமது seelakariyamman அருளும் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும். நமது கிராமத்தை மட்டும் இல்லை, எங்கெங்கேயோ இருந்து வந்திருக்கீங்க. நம்ம போத்தம்பட்டி கிராமத்தை சேர்ந்த அந்த தொப்புள் கொடி உறவுகள் பல இடங்களில் இருந்து வந்திருக்கீங்க. நாளை காலையில kumbhabhishekam நடைபெற இருக்குது. அதை காண்பதற்காக பல இடங்களில் இருந்து வந்திருக்கிறீர்கள். உங்களுடைய குழந்தைகள், நீங்கள், உங்களுடைய செல்வங்கள் எல்லோரும் நீண்ட ஆயுளோடும் நீண்ட நிறைய செல்வாக்குடனும் அனைத்து செல்வங்கள், எல்லா செல்வங்களையும் கிராமத்தில் சொல்லுவாங்க, 16 செல்வங்களையும் பெற்று பெருவாழ்வு வாழண்டு. அந்த மாதிரி 16 செல்வங்களையும் பெற்று நீண்ட ஆயுளோடும் நல்ல ஆரோக்கியத்தோடும் உங்களுக்கு இந்த இறைவன் அருளட்டும். karuppasamy seelakariyam உங்களுக்கு இறையருள் வழங்கட்டும். நீங்கள் பல்லாண்டு பல்லாண்டு பல நூறாண்டு நீங்கள் நீடூடி வாழ வேண்டும் என்று இந்த நல்ல நேரத்தில் வாழ்த்தி, என்னோடு வருகை இருந்த எனக்கு இந்த கல்லு பதிக்கிறதுக்கு கூட இருந்து உதவி செய்த மாத்திர பிரேம் அவர்களுக்கும், தம்பி பிரபு அவர்களுக்கும், பாலாஜி அவர்களுக்கும், எபி அவர்களுக்கும், தம்பி ஜெயக்குமார் அவர்களுக்கும், இன்னும் என்னோடு பல பேர் வருகை தந்திருந்தார்கள். அது மட்டுமல்ல, நம்ம தம்பி செந்தில், இந்த தொலைக்காட்சி நியூஸ் 7 தொலைக்காட்சி அவர் இந்த நிருபர் தம்பி செந்தில் வந்து அடிக்கடி வந்து இந்த இதை வந்து வெளி உலகத்துக்கு கொண்டு வருவார். அப்படிப்பட்ட எல்லோரும் சேர்ந்து இந்த ஒரு இதை உருவாக்கி கொடுத்திருக்கிறேன் என்றால் இது பாராட்டுக்குரியது, சிறப்புடையது. எனவே மீண்டும் ஒரு முறை உங்கள் இந்த கிராம கோயில் கமிட்டி அவர்களை வாழ்த்தி நீடோடி வாழ வேண்டும் என்று வாழ்த்தி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.